அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த பீர்க்கன் செடியில் பிஞ்சுகள் வெம்பி அழுகி போகிறத எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பீர்க்கன் கொடியில் நல்லா கொடி வளர்ந்து வருங்க, பூக்கள் நிறைய வைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கணுவுக்கு கணுவு நிறைய பிஞ்சுகள் வைக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா 1-2 காய்கள் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். மீதி வைக்கிற பிஞ்சுகள் எல்லாமே நிறைய இந்த மாதிரி பாருங்கள் வெம்பி போயிடும். வெம்பி அப்படியே பழுத்து போய் அழுகி காஞ்சி போயிடும். நிறைய பிஞ்சுகள் வேஸ்ட்டாக போகும். இந்த மாதிரி பிஞ்சுகள் வெம்பி அழுகி போகிறதுக்கு காரணம் என்ன, அதை எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த பீர்க்கன் கொடியில் இந்த பிஞ்சுகள் வந்து இந்த மாதிரி வெம்பி அழுகி போகிறதுக்கு முக்கிய காரணம்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த பழ ஈக்கள் தாங்க. சரியாக சொல்லணும்னா பீர்க்கன் கொடியில் வந்துட்டு இந்த மாதிரி பிஞ்சுகள் வெம்பி போகிறதுக்கு காரணம் வந்துட்டு ஒரு 3 காரணத்தை சொல்லலாங்க. முதல் காரணம்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த பழ ஈக்கள். ரெண்டாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து செடிக்கு வந்து அதிகமாக தண்ணி விடுறது, அதாவது மண்கலவையில் ரொம்ப ஈரப்பதம் ஜாஸ்தியாக இருக்கிறது. மூணாவது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது அதிகமான வெயில். நம்ம மாடி தோட்டத்தில் ரெண்டாவது அல்லது மூணாவது மாடியில் கொடிகள் வளர்த்துட்டு இருந்தோம்னாக்கா வெயில் தாக்கம் அதிகமாக இருந்தாலும் இந்த மாதிரி பிஞ்சுகள் வெம்பி போகுங்க. இந்த 3 காரணத்தினால தான் இந்த பீர்க்கன் பிஞ்சுகள் வெம்பி அழுகி போயிடும். இந்த பிஞ்சுகள் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு நல்லா நமக்கு ஒரு காய்களாக கிடைக்கிறதுக்கு என்ன செஞ்சோம்னாக்கா இந்த பிஞ்சுகள் வெம்பி அழுகி போகிறத தடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ நான் சொன்ன மாதிரி 3 காரணங்கள்னால இந்த பிஞ்சுகள் வெம்பி அழுகி போனாலும் இதில் முக்கியமான காரணம்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த பழ ஈக்கள்னால தான் இந்த பிஞ்சுகள் வெம்பி அழுகி போகுதுன்னு. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த பிஞ்சுகளை வந்துட்டு இந்த மாதிரி இந்த ஈக்கள் வந்துட்டு இந்த பிஞ்சுகள் மேலே உட்காந்து இதை வந்துட்டு ஓட்டை போட்டு அதுக்குள்ளே முட்டையிட்டு போயிடுங்க. அதனால் வந்துட்டு என்ன ஆகுனாக்கா இந்த பிஞ்சுகள் அப்படியே பழுத்து வெம்பி அழுகி போயிடும். இதை மொதல் சரி செய்யணுங்க. இதை சரி செஞ்சோம்னாலே நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 80% இந்த பிஞ்சுகள் எல்லாத்தையும் காப்பாற்றி நல்ல ஒரு காய்களை பறிக்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ரெமெடி நான் சொல்கிறேன். இந்த பழ ஈக்களை ஒழிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கருவாட்டு பொறி தாங்க. இது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் யூஸ் பண்ணியிருக்காங்க, நல்ல பலன் கொடுத்துருக்கு. இந்த கருவாட்டு பொறின்னு ஒன்று நம்ம செஞ்சு அந்த பழ ஈக்களை வந்துட்டு கட்டுப்படுத்தலாங்க. அதை எப்படி சரி செய்யறதுன்னா இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க. தண்ணி பாட்டில், யூஸ் அண்ட் த்ரோ தண்ணி பாட்டில் வருது இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்துகிட்டு இந்த பாட்டிலுடைய மேல் பாகத்தில், அதாவது அந்த மூடியிலேருந்து கீழே தள்ளி கொஞ்சம் தள்ளி பாருங்கள், நான் அந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டிருக்கேன் இல்லைங்களா, இந்த மாதிரி 4 பக்கமும் இந்த பாட்டிலுடைய பகுதியில் ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ஒரு கம்பி காய்ச்சி நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ஹோல்ஸ் போட்டுட்டு இதில் வந்துட்டு இந்த ஹோல்ஸு கீழே ஒரு 1.5 இன்ச்சு தள்ளி நம்ம தண்ணி நிரப்பிக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து தண்ணி நிரப்பி வச்சுக்கோங்க. இந்த ஹோல்ஸுக்கும் கீழே ஒரு 1.5 இன்ச்சு, 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு விட்டுட்டு இந்த மாதிரி தண்ணி பிடிச்சி வச்சுக்கணுங்க. இந்த தண்ணிக்குள்ளே நாம் இந்த மாதிரி ஒரு கருவாடு வாங்கிட்டு இந்த கருவாடை வந்து இந்த தண்ணிக்குள்ளே போட்டு வைக்க போகிறோங்க. அவ்வளோதான். இதுக்கு பேர் தான் கருவாட்டு பொறி. இது என்னென்னா, இந்த கருவாட்டு வாசனைக்கு இந்த ஈக்கள், பல ஈக்கள் வந்துட்டு என்ன ஆகும்னாக்கா இந்த ஹோல்ஸ் வழியாக உள்ளே வரும். உள்ளே வந்து அந்த தண்ணிக்குள்ளே கீழே விழுந்துடும். கீழே விழுந்ததும் இறந்துடும். அது வழியாக மறுபடியும் வெளியில் வர முடியாது. தண்ணியில் விழுந்துருச்சுன்னா அதனால் பறந்து வெளியில் வர முடியாது. இதுதாங்க இந்த ஈக்களை வந்து பிடிக்கிறதுக்கான ஒரு பொறி இது. அவ்வளோதாங்க. இது வந்துட்டு நல்ல ஒரு பலனை கொடுக்குதுங்க. இந்த கருவாட்டு வாசனைக்காக இந்த ஈக்கள் எல்லாமே இதுக்குள்ளே வரும். வந்துட்டு இந்த தண்ணிக்குள்ளே விழுந்து இறந்து போயிடும். அதாவது விளக்கு பொறின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி இது வந்து ஒரு கருவாட்டு பொறி, கருவாட்டு கரைசல், கருவாட்டு பொறி எப்படி வேணாலும் சொல்லலாம். இதுக்காக இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்துகிட்டு ஹோல்ஸ் போட்டு தண்ணி நிரப்பிக்கணும். ரெண்டாவது கொஞ்சம் கருவாடு வாங்கிக்கணும். பாருங்கள், இந்த கருவாடு வந்துட்டு நான் ஒரு மளிகை கடையில் தான் வாங்கினேன். பாக்கெட்டு 20 ரூபாய் தான். இந்த மாதிரி கருவாடு வாங்கிக்கோங்க. கருவாடு வாங்கிட்டு இதுலேருந்து 1-2 கருவாடு எடுத்து இந்த பாட்டிலுக்குள்ளே போட்டுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி பாட்டிலுக்குள்ளே கருவாட்டை போட்டு ஒரு 4-5 கருவாடு போட்டதுக்கப்புறம் இந்த பாட்டில் வந்து மேல் பக்கத்தை நல்லா டைட்டாக மூடிடுங்க. மேலே மூடாமல் விட்றாதீங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அப்புறம் போன ஈக்கள் எல்லாம் இப்போ இது வழியாக வெளியில் வந்துடும். இந்த மேல் பகுதியை நல்லா டைட்டாக மூடி போட்டு மூடிடுங்க. பாருங்கள், மூடியை வச்சு நல்லா டைட்டாக மூடிட்டு இந்த மாதிரி ஒரு நூல் போட்டுட்டு இந்த பாட்டில் அப்படியே நல்லா கட்டிக்கணும். மேலே கட்டி இந்த தொங்க விடணுங்க, அவ்வளோதான். இதை வந்துட்டு நம்ம பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பந்தலில் அல்லது இந்த கொடி இருக்கிற இடத்துல நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணுங்கள், இப்படி கட்டி தொங்க விட்டுருங்க. தொங்க விட்டுட்டிங்கன்னா இதில் வந்துட்டு எல்லா விதமான பூச்சிகள், பல ஈக்கள் மட்டும் இல்லை, நம்ம இந்த கொடி காய்கறிகள் பிஞ்சுகளை தாக்குற எல்லா பூச்சிகளும் வந்துட்டு இந்த பொறிக்குள்ளே வந்து விழுந்து இறந்து போயிடும். நம்ம வந்து பிஞ்சுகளை காப்பாற்றி ஒரு நல்ல விளைச்சல் எடுக்கலாம். பாருங்கள், நான் இப்போ வந்து இதை கட்டி தொங்க விட்டுறேன். இந்த மாதிரி நம்ம கொடி இருக்கிற இடத்துல எத்தனை பாட்டில்கள், ஒரு 2-3 பாட்டில் கூட ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி பந்தல்லையோ அல்லது நீங்கள் கொடிகள் படர்ந்து இருக்கிற அந்த ஒரு மூங்கில் கோள்கள்லையோ கட்டி தொங்க விட்டுருங்க. தொங்க விட்டுறதுனால இந்த பூச்சிகள் எல்லாமே கட்டுப்படுங்க. முக்கியமாக சொல்லணும்னா இன்னொரு விஷயம், இந்த கருவாட்டு பொரியை ஒரு 3 நாள் 4 நாளைக்கு ஒரு தடவை வந்துட்டு இந்த தண்ணியை எடுத்து கீழே கொட்டிட்டு மறுபடியும் புதுசாக தண்ணி ஊற்றிட்டு அதுக்குள்ளே கருவாடு போட்டு வச்சுருங்க. ஏன்னா ரொம்ப ஸ்மெல் அடிக்கும். அவ்வளோதாங்க. இந்த பிஞ்சுகள் வெம்பி அழுகி போகிறத தடுக்கிறதுக்கான ஒரு வழிமுறை இந்த கருவாட்டு பொறி. அடுத்து இன்னும் 2 பிரச்சனைகள் நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அதாவது தண்ணீர் அதிகமாக விடுறதுனால வந்து பிஞ்சுகள் வெம்பி அழுகி போகலான்னு சொல்லிட்டு, அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அளவுக்கு அதிகமாக க்ரோ பேக்கில் தண்ணி விட்டுட்டே இருப்போம். அதை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கணுங்க. ஒரு 2 நாளைக்கு ஒரு தரம் அல்ல வெயில் தாக்கத்தை பொறுத்து தண்ணி விடுறதை வந்துட்டு நம்ம அளவாக செய்யணுங்க. அந்த மாதிரி பண்ணிட்டு வர்றதுனால பிஞ்சுகள் வந்துட்டு பூக்கள் உதிர்வு, பிஞ்சுகள் வெம்பி அழுகி போகிறது, அதை தடுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வெயில், அதீத வெயில். அதாவது நம்ம 2வது மாடியில் அல்லது 3வது மாடியில் வந்துட்டு நம்ம செடிகள் வளர்த்தோம்னாக்கா வெயில் தாக்கத்தினாலேயும் பிஞ்சுகள் வந்துட்டு அழுகி போகும். அதை சரி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஷேட் நெட்டுக்குள்ளே சிலர் வந்து நம்ம மாடி தோட்டம் வச்சுருப்போம். அப்படி வச்சுருந்தாக்கா கொஞ்சம் ஓரளவுக்கு கொடிகள் பாதுகாப்பாக இருக்கும். மற்றபடி அதை ஒன்றும் தவிர்க்க முடியாது. வெயில்னால பிஞ்சுகள் வெம்பி அழுகி போகிறதுங்கிறது ரொம்ப குறைவு தான். அதை வந்து நம்ம அவ்வளோக்கா வந்து ஒன்றும் பொருட்படுத்த தேவையில்லை. முக்கியமாக கட்டுப்படுத்த வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த பழ ஈக்கள், வெள்ளை ஈக்கள், இந்த மாதிரியான புழு பூச்சிகள் தொந்தரவு தாங்க. அதுக்கு இந்த பொறி வச்சிங்கனாவே நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிஞ்சுகள் எல்லாத்தையும் காப்பாற்றி ஒரு நல்ல விளைச்சல் எடுக்கலாம். ஓகேங்க, ஒரு சின்ன ஒரு விஷயந்தான், ஆனால் இதனால் நமக்கு ஒரு பெரிய பலன் கிடைக்கும். இந்த கருவாட்டு பொறி வந்துட்டு நீங்களும் உங்கள் மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி செஞ்சு தொங்க விடுங்க. இதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா விதமான புழு பூச்சிகளையும் நம்ம கட்டுப்படுத்தி ஓரளவுக்கு கொடிகள்லேருந்து நல்லா விளைச்சல் எடுக்கலாம். இந்த மாதிரி இந்த ஒரு கருவாட்டு பொரியை நம்ம செஞ்சு நம்ம வந்துட்டு நம்ம தோட்டத்தில் தொங்க விடுறதுனால எல்லா விதமான கொடி காய்கறிகள்லையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிஞ்சுகள் வெம்பி போகிறது, அழுகி போகிறது, இதை வந்து நம்ம சரி செய்யலாம். அதாவது பீர்க்கன் மட்டும் இல்லை, இந்த மாதிரி சுரக்காய், அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பாகல், எல்லா காயிலுமே வந்துட்டு நம்ம வந்துட்டு பிஞ்சுகளை காப்பாற்றி ஒரு நல்ல விளைச்சல் எடுக்கலாங்க. ஓகேங்க, அவ்வளோதான் இந்த வீடியோ. ஒரு சின்ன ஒரு செயல்முறையை பற்றி சொல்லியிருக்கேன் பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்காக. இந்த வீடியோ வந்து பயனுள்ள வீடியோவாக தான் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு இந்த கருவாட்டு பொரியை பயன்படுத்தி ஒரு நல்ல பலன் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே விஷயத்தை தான் நானும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் நம்ம சேனல் மூலமாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.